கவர்மெண்ட் வந்து உதவி பண்றீங்க. அப்ப
2 செகண்ட் போட்டு.
இடம் கொடுங்க.
சிவகாசி மாநகராட்சி பகுதியில் பல இடங்கள் வீட்டு மனைகளாக பிரிக்கப்பட்டு, அந்த வீட்டு மனை பிரிக்கப்படும் போது பாதைக்குண்டான இடத்தை மாநகராட்சி ஆணையாளருக்கு எழுதி வைக்க வேண்டும். அதன்படி பல இடங்கள் வந்து எழுதி வைக்கப்பட்டு இன்றளவும் வந்து அதில் வந்து பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் அவங்களுக்கு உண்டான எல்லா தேவைகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இப்போ சிவகாசியில் 1995ஆம் ஆண்டு ஒரு பகுதியில் ஒரு ரோடே வந்து போட்டு மாநகராட்சி ஆணையருக்கு எழுதி வைக்கப்பட்ட அந்த இடத்த தற்போது ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து அந்த இடத்த ஆக்கிரமிக்கிறாரு. அந்த இடம் ஆக்கிரமிக்கப்பட்டது என்று சொல்லி நாங்கள் மனு கொடுக்கும்போது அந்த ஆக்கிரமிட்ட இடத்துக்கு பட்டாவும் அதே அதிகாரி கொடுக்குறாரு. ஆனால் நாங்கள் எங்கள் தரப்புல இருந்து பல முறை வந்து நாங்கள் மனுக்கள் கொடுத்தாலும் அந்த மனுக்கள் மீதான எந்த ஒரு விசாரணையும் இல்லை. நாங்கள் மனுக்கள் கொடுக்கும்போது நாங்கள் யார் மீது மனு கொடுக்குறோமோ அவருக்கே அந்த மனு காப்பி கொடுக்குறாங்க. அந்த மனு காப்பி கொடுத்தாலும் அவர் வந்து சம்மந்தப்பட்ட அதிகாரியை வந்து அவர் பணம் கொடுக்குறாரோ இல்லை வேறு ஏதோ பொருள் உதவி கொடுத்து அவரை கரெக்ட் பண்ணி அதுக்கு ஒரு பட்டா போடுறாங்க. தொடர்ச்சியாக இதே மாதிரி சிவகாசியில் பல இடங்கள் இருக்குது. அந்த மாதிரி இடங்களை வந்து அரசு மாவட்ட ஆட்சியர் வந்து கவனத்தில் கொண்டு ஆணையாளருக்கு வந்து ஒரு உத்தரவு பிறப்பித்து அந்த மாதிரி இடங்களை வந்து மீட்டு போக்குவரத்துக்கும் பொதுமக்களுக்கும் இடைஞ்சில்லாத அளவுக்கு அதை செய்து தரும்படி இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.